அணில் விக்ரமசிங்காவோ சஜித் பிரேமதாசாவோ அல்லது அனுரகுமாரதிசனோன்ற பல பேர் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தோம் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை

அதோடு இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பது உறுதியாக அதாவது மாத்திரமல்ல அவர்கள் பலர் இறங்கி படைபிடிவதில் தயாராக இருக்கிறார்கள் நான் ஏற்கனவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தமிழ் சட்டத்தினுடைய இளைஞர் அணியை சார்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கிறேன் ஆகவே அவர்கள் முன்னெடுக்கப்படும் என்பது உறுதியாக இருக்கிறார்கள் தொல்லட்சியினுடைய துறை நிதியாக இருக்கக்கூடிய சுனீதரன் அவரை பொது வேட்பாளரே வாழ்க்கையை வரவேற்கின்ற வரவேற்றிருக்கின்றார் ஏற்கனவே தொல்லட்சியில் பொது கூட்டங்களும் கூடப்பட்டது

உண்மையாகவே தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்பதை அவர்கள் யோசித்தால் அதற்காக அவர்கள் சரியான முடிவுகள் எடுப்பார்கள் சில சமயங்களில் கடைசி நேரத்தில் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் என்பது தெரியாது நிச்சயமாக தமிழ் பொது முதல் பலர் தவிர்ந்த ஒருவரை அவர்கள் ஆதரவளிப்பாளர்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு ஏற்பாடுதான் நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் அணிதிரண்டு சங்குக்கு வாக்களித்து சங்கு சிங்கத்திற்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஏகோபித்த மனோநிலையை சிங்கள தேசத்திற்கும் சரி உலக நாடுகளுக்கும் சரி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது எமது கடமை அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் இன்றைக்கு கிளிநொச்சியில் அது ஆரம்பமாக இருக்கிறது கிளிநொச்சி மாவட்டத்தில் அது ஆரம்பமாக இருக்கிறது அதனை நீங்கள் எல்லோரும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் திருப்பா அரியணேந்தர் அவர்களை தமிழ் தேசிய பிறப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரும் இருந்திருக்கிறார்கள் சங்கு சின்னத்தில் அவர் இந்த இந்த களத்தில் போட்டியிடுகின்றார் முக்கியமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய கடல் ோ அல்லது அனுரகுமாரி சனா போன்ற பல தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறு பட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தோம் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு வாக்களிப்பதன் இதனையும் சாதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தும் முகமாகவும் தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாகவும் எங்களது பிரச்சனையை பின்னால் தள்ளிவிட முடியாது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரண்டு வாக்களிப்பதனூடாக அதனை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் என்பது இந்த ஜனாதிபதி வேட்பாளர் களம்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் அந்த களத்தை பாவித்து அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியை சொல்ல நாங்கள் யோசித்திருக்கிறோம் விரும்புகின்றோம் ஆகவே அந்த அடிப்படையில் சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய பா அரியந்திரன் அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதுடன் நாங்களோட சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக அவர்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் பிரச்சனைகளை தீர்க்காமல் பிரச்சனைகளை இழுத்தடிப்பதுடன் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாகத்தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறதே தவிர தமிழ் மக்களுடைய தானி பிரச்சனை சரி காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனை சரி எந்த பிரச்சனைகளும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை தீர்க்கப்படவில்லைதான் உள்ள நிலைமை